வணக்கம். உலகெங்கும் வாழும் அன்பு நேயர்களே, இந்த ராசி பலனை பொறுத்தவரையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்ததை நடக்குமா, எப்படி நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும் என்று இந்த செப்டம்பர் மாதத்து கும்பராசி நேயர்கள் எதிர்பார்த்தபடி இருப்பீர்கள். எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நல்ல கொதிக்க வச்ச தண்ணிக்கு மேலே நிற்கிறீங்க. அப்படியே அப்படி கண்ணை மொழி பிதுங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி குடும்ப சூழ்நிலையில் பல பிரச்சனைகள் நெருக்கடியான நேரத்தில் இருப்பீங்க. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் உங்களுக்கு பாவமும் பழியும் வந்து சேருதேன்னு நினச்சி வேதனையில் இருப்பீங்க. நீங்கள் உங்கள் பிறந்த நேரத்துக்கு உள்ளதை வச்சு பார்த்து ஓரளவு முன்ன பின்ன சமாளிக்கலாமே தவிர, பொதுவாக இந்த மாதத்தில் எல்லாமே நல்லதாக நடக்குது. ஆனால் எதுவுமே திருப்திகரமாக இல்லை, மனசு திருப்தியாக இல்லை. இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த கும்பராசி நேயர்களுக்கு மட்டும் 4ஆம் அதிபதி 5க்கு போயிடுறான், அவங்க 2ஆம் அதிபதி 5ல் இருக்கிறான், அதே லாபாதிபதி 5ல் இருக்கிறான், எல்லாம் 5ல் இருக்கான், நல்லா தான் இருக்கிறான். அதே நேரத்தில் ஒரு 9ஆம் அதிபதி அங்கே தான் இருக்கான், 4ஆம் சுகஸ்தானாதிபதி அங்கே, எல்லா நேரங்களும் அசுரகுரு தேவகுரு சேர்ந்து ஒன்றா இருக்கிறதுனால உங்களுடைய திண்டாட்டமான நேரம் இது. கும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய அறிவும் சிந்தனையும் விசித்திரமானது, ரொம்ப நுட்பமானது. அமைதியாக இருந்துக்கிட்டே இருக்கும், காது கேட்டுக்கிட்டே இருக்கும், கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும், கை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நுட்பமான உங்களுக்கு கால் கையெல்லாம் இழுத்து வச்சு கட்டினது மாதிரி இருக்கும். யாரால்? பிறரால், உங்களால் இல்லை. எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னதை போய் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கடைசியில் உங்களுக்காக உள்ளது நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்படி செய்யாதனால நீங்கள் நான் என்ன பண்ணுறது? அதில் பெண்களுக்கு ஆகாத சூழ்நிலை. இந்த கும்பராசி நேயர்களில் உள்ள பெண்கள் சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை காட்டி அது என்னன்னு தெளிவுபட்டால் மட்டும்தான் இந்த கோச்சார பலன் உங்களை சரியான வழியில் எடுத்துட்டு போகும். இல்லை என்றால் உங்களுடைய மனசு படாத பாடு படும். ஏன் அந்த வீட்டிலேயே ராகு இருக்கா, அந்த ராசி சந்திரனோ அங்கேயே இருக்குது, அங்கே தான் ராகு இருக்கான்னு சொல்கிறாங்க. ரெண்டில் வேறு சனி இருக்கார், முன்னவும் பின்னவும் பார்க்குறார்.
அப்போ உங்கள் சுகஸ்தானத்தை பாவங்களையும் பார்த்து போடுறார் சனி. உங்கள் 4 பக்கமும் இறுக கட்டப்பட்டதனால் உங்களுக்கு பிரச்சனை என்பது ஆழ்மனதுக்குள்ளே கலந்துக்கிட்டு போராடுமே தவிர வெளிப்படையாக சொல்ல முடியாது. சரியான ஜோதிடர்கள் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் அவங்கள தேர்வு பண்ணி எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதை அப்படியே கிளறி அந்த ரணத்தில் இருக்கிற புண்ணில் இருக்கிற அந்த பிசுரை எடுத்து அவர் ரணத்தை மூடி உங்களை நல்ல மனிதராக ஆக்கிவிட்டு விடுவார். அதுக்கு சில நுட்பமான நீண்டகால பிரச்சனை, கர்ம வினையின் பயன பிரச்சனையை தீர்ப்பதுக்கு தாங்க இந்த கோச்சார பலன் பயன்படுது. திசாபுத்தி பலனாலையும் செய்ய முடியாத நேரத்தில் நான் ட்ரெயின் டிக்கெட் எடுத்தேன், எந்த ட்ரெயினுக்கு போகணுன்னு தெரியல, அப்படி தான் நிற்பாங்க. அப்படி நிற்கும்போது எங்கம்மா போகணும், இந்த ஊருக்கு போகணும், அந்த விவரம் தெரிஞ்சவங்க அது இந்த பிளாட்ஃபார்மில் இருக்குங்க போங்க, அந்த நம்பரை பார்த்தவங்க இந்த பிளாட்ஃபார்முக்கு எடுத்துகிட்டு போங்க. அது மாதிரி உங்களை விட திறமைசாலியாக இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க. அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய புரிஞ்சிக்காதனால்தான் உங்களுக்கு நிறைய இடங்களில் அந்த ஒரு ஃபார்மாலிட்டி மதிப்பு கிடைக்கிது. உங்களுக்கு மதிப்புன்றது இயற்கையாகவே கிடைக்கணும். ஒரு குடும்பத்திலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை ஒரு நட்பு வட்டாரத்துலேயோ. ஆனால் பிறர் நடிக்கிறாங்க, நம்மளை மதிக்கலைன்ற குறைக்கு காரணம் என்னென்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடைய தன்மையும் இன்றைய கோச்சார நிலை வந்து அந்த இடத்துல லிங்க் பண்ணி உங்களை புஷ் பண்ணி விட்டுரும். சிறந்த ஜோதிடர்கள் மட்டும்தான் அதை டைவர்ட் பண்ணி விட முடியும். அனுபவம் மிக்கவர்கள். ஆதி காலத்தில் குடும்ப ஜோதிடர்னு இருப்பாங்க, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துவாங்க. இவங்க நீங்கள் அவசியம் உங்களுடைய குலதெய்வதையை நீங்கள் அவசியம் இந்த நேரத்தில் நீங்கள் கவனிக்கணும். அந்த குலதெய்வம் எந்த மரத்தின் கீழ் இருக்குன்னு பார்க்கணும். எங்கள்கிட்டலாம் ஜோதிடம் பார்க்க வரும்போது நாங்கள் முதல்ல அடையாளம் கண்டுபிடிப்போம், அடையாளம் சொல்லுவோம். உங்கள் குலதெய்வம் மாமரத்தின் கீழ் தான் இருக்குது, எட்டி மரத்தின் கீழ் தான் இருக்குது, மரா மரத்துக்கு கீழே தான் இருக்குது, பலா மரத்துக்கு கீழே தான் இருக்குது, வன்னி மரத்துக்கு கீழே தான் இருக்குது. இப்படி மரங்களை குறிப்பிட்டு வீட்டில் வந்து அந்த மரம் எரிஞ்சு போனதா, இல்லை வளைஞ்சு போனதா, இல்லை உடஞ்சி போனதா, இவ்வளவு நுட்பங்களையும் சொல்லி உங்களை நெறிப்படுத்துவதற்கு நம் முன்னோர்களுடைய கருத்துக்களை இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் உங்களை உணருங்கள், நல்ல நபரை அணுகி உங்களுடைய விளக்கத்தை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அற்புதமான இந்த மாத பலனை கொடுத்தது எல்லாமே பொது பலன்தான்.
பொதுவாக இந்த கோச்சாரம், நீங்கள் ஒரு வண்டிக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை நோக்கி ஏறுங்க, இந்த வண்டியில் ஏறுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கோச்சார பலனாக சொல்கிறோம். ஆனால் அந்த வண்டிக்குடைய டிக்கெட் வாங்கிறது இருக்குல்ல, அது நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க, நல்ல ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லை ஏசியில் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் பிரித்து பார்க்குறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளையோ உங்கள் முதியவர்களையோ உங்களையோ சீர்படுத்துவதற்கு ஜோதிடரை அணுகி எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதன்படி நம்பிக்கையோடு சென்று பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற அந்த ஆதி சிவனும் அந்த மகாவிஷ்ணுவும் அங்கே இருக்கின்ற ஒரு மரகத லிங்கமும் உங்களை கண்டிப்பாக நல்ல உச்சநிலைக்கு எடுத்து போகும். காரணம் ஏன் உத்தரகோச மங்கையை சொல்கிறேன்னா, அதுதான் ஆதி காலத்தோட பழைய காலத்து கோவில், சிவாலயம் விஷ்ணு ஆலயம். அதற்கு மரகதலிங்கம் என்பது ஒன்று அங்கே இயற்கையாக அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு சிறப்பானது. நிறைய இடங்களில் மரகதலிங்கம் இருக்குது, ஆனாலும் அது சிறப்பு. ஏன் அந்த மரகதலிங்கத்தை இப்பொழுது சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம், இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கும் அதே சிம்மராசிக்கும் இணைந்து போகும்போது கன்னியாராசியில் மகர கிரகத்துக்குடைய புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அமைந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான மரமும் உங்களுக்கான நவரத்தினங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு இயற்கையானது மரம் செடி கொடிகளாலும் உங்களுடைய எந்திரங்களாலும் உங்களுக்கு நவரத்னங்களாலும் எல்லா விஷயத்திலும் முடிக்கயிறை கூட உங்களை பாதுகாப்பதற்கான விஷயத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக கூறியிருக்காங்க. அதுவன்படி நாங்கள் பல பேருக்கு பல விஷயங்களை செய்ய சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் செய்வதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து பழகுங்கள், உங்களோட பாரம்பரியத்தை நீங்கள் வகுத்து வளர்த்து கொண்டு போங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் யாருமே சூட்சமத்தை அவங்க சூட்சமத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு குருவாக இருக்கணும், அவங்க எங்கிட்ட வரணும். அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போ கோடிக்கணக்கான பேர் அவங்கவுங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகையினால் வந்தவங்களை பொறுத்த வரையும் அதில் நிறைவாக பயணியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.